ஓம் மகா கணபதியை நமக்கு குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை அரையும் போது இந்த மாதத்து மாசி மாதமானது பாத்தீங்கன்னா ஆங்கில தேதிக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் மாசி மாத கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த பிப்ரவரி பதிமூணுலேருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளார எந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில் நடக்க இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்க இருக்கிறேன் அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புங்க அப்போ தனஸ்தானமானது இரண்டாம் இடமும் தனம் வாக்கு குடும்பம் கல்வியை சொல்லக்கூடிய அமைப்பு கொடுங்க அப்ப இரண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்னு விதிங்க ஆனா இதுக்கு முன்பாக இந்த குரு பகவான் வகரகதியில் இருந்தார் ஆனா வர இன்றைய ஏப்ரல் முப்பதாம் தேதி வரும் குடும்பஸ்தானத்தில் உங்க ராசிநாதனை உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் செய்ய போறீங்க வர இன்றைய ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளாருங்க அதாவது இந்த ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பதுக்குள்ளார குடும்பத்துல ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் நடக்க போகுதுன்ற என்று அந்த விதிகள் வந்தா கண்டிப்பா ஏற்படுத்திக் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் குடும்பத்துல மன நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இதுக்கு முன்பாக பண தட்டுப்பாடுகள் உங்களோட குடும்பத்துல வாட்டி வதச்சிருக்கும் அந்த பண தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருந்தீங்க ஆனா இதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா ஜனவரிக்கு முன்பாக தான் கடந்த வருட காலத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அறுவிற்கு மீறிய செலவுகள் கடன்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார்கள் பகிர்மை பாராட்டு பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்தித்து கொண்டு விதிங்க மாதிரி ஒரு உங்களுக்கு ஏழச்சனியின் தாக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாதிப்புகள் கிடையாது இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு பிறகுதான் தாக்கங்களை தாக்கங்களே இருக்கீங்க இதுக்கு காரணம் கடந்த ஒன்று வருட காலத்துல ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் ராகுவும் சேர்ந்து குருச்சண்டால யோகத்தினால் இருந்தால்தான் உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் கடன்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாந்து அந்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதியோட முடிஞ்சு போயிடுச்சுங்க இன்னைக்கு ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்க குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வாக்குஸ்தான இருக்கிறனால பணமானது பல வழியிலிருந்து உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சார்ந்த விஷயங்களில் வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அது மட்டும் போதா இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் புனித முடியும் அப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து உட்காந்து ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கிறார் ஆடாம் இடம் ஆறாம் இடமானது ரோகம் சத்துறை எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போது இந்த நேர காலத்தில் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருந்தீங்க அதே போல எட்டாம் இடத்த குருபகான் பார்க்கறதுனால உங்களோட உடலில் ஏதாவது தேக ஆரோக்கியம் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இந்த நேர காலங்களில் தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய கட்டம் உருவாகும் உங்கள் பேரில் ஏதாவது அவச்சல் அவமானங்கள் இருந்தால் அதுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லைன்ற மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பத்தாம் இடத்த குருபகான் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானமாக வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு தொழில் வளமா வளமா இருந்துச்சு அப்படின்னாவே வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சுருந்தீங்க இது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்டம் வரும் பத்தாம் இடத்துல தொழிற்சாணத்தை குரு பகவான் பார்க்க தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு தொழில் மென்மேலும் மென்மேலும் வளரதுக்கான காலகட்டம் உருவாயிடுச்சிங்க அப்போ உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்குறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானு இன்னைக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்ச பலம் பெற்று உட்காந்துருக்காங்க அப்ப தனஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் தன பிரச்சனைகள் தீர்வு ஏற்படும் பணமானது ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட வீட்டில் வந்து கொட்டக்கூடிய நேரம் உருவாகுதுன்ற விதிங்க அல்லது திடீர் அதிர்ஷ்டங்களோ திடீர் பண உறவுகளோ ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு மாத காலம் இருந்துட்டு இருக்கும் அது மட்டும் போதான சுக்கரன் புதன் செவ்வாய் மூன்று கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கனால இந்த நேர காலங்களில் அழியா சொத்துக்கள் வாங்கணும் வீடு வாசல் வாங்கணும் வீடு வாசல் கட்டணும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான உகந்த காலகட்டமாக இருக்கு இந்த நேர காலங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் விதிங்க அதே போல பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் சனியும் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கொடுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வேணும்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் அந்த நாட்டு குடியுரிமைக்காக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனடியாகவே அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும் இருக்குதுங்க ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களானது அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாட்டு குறிக்கக்கூடிய இடம் இருக்குதுங்க அதனால் அயல்நாட்டு யோகமும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அடுத்து உங்கள் ராசிலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கணவன் மனை உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ராகுகேது கேது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தொடங்குனதுன்ற பார்க்க முடியுதுங்க அந்த அக்டோபர் முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாத காலகட்டம் வரணுமே ராகுகேது பிடியில் தான் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க கணவன் மனை உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் தீர்வு கண்டு வந்துட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடையும் அந்த கணவன் மனை உறவுகள் சாதாரண சின்ன பிரச்சனைகளும் நீங்க விட்டுட்டிங்கனாக்கா அது பெரிய அளவில் பூதாகரமாக வந்து உங்களோட தொழில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த ராகுகேதின் பிடியிலிருந்து மாற்றுறது வந்து விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா ரெண்டாயிரத்தி உள்ளார கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும் பள்ளத்துக்கு போயிட்டு கேதுவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் போய் வாங்கி அணையா விளக்கில் ஊற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கனாக்கா முன்ஜென்ம காவங்கள் நீங்கி கணவன் உறவுகள் பிரிவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும் உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனைகள் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சளவு தெளிவாக சொல்ல வரங்க கணவன் உறவுகளில் தான் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் விதண்டாவாத பேச்சுகள் வரலாம் அதனால கணவன் உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கணவன் மனைவியில் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் தவறுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது அந்த கணவன் மனைவி இந்த நேர காலகட்டத்தில் நேர்மையா இருக்க கத்துக்கணும் நேர்மைக்கு மீறி ஒரு பொய் சொல்றதோ அல்லது எந்த இல்லாத ஒரு விஷயங்கள் இருக்கிற மாதிரி சொன்னீங்கன்னாக்கா உங்க மேல நம்பிக்கை இல்லாத போறதுக்கான வாய்ப்பு உண்டு கேது போவான்னு எல்லாமே சுட்டி காட்டிடுவாருங்க இதுதான் நடக்கப்போகுது என்று சுட்டி காட்டிடுவாரு அது தெரிஞ்சிச்சுனாக்கா மன வாழ்க்கை இனிக்காம போயிடும் அதனால உங்களை இந்த நேர காலகட்டத்திலிருந்து ஒரு மனிதன் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் நீங்க எச்சரிக்கையா இருந்தீங்கன்னாவே வாழ்க்கை வள வளம் வரும்ங்க அதனால இந்த மாசி மாத கிரக எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவுக்கு வளர்ச்சியும் நேர்ந்த மாதமாக இருக்குது எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மலைவாசல் வாங்குவதுக்கும் வீடுமையாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு எந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டத்தில் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வளர்ச்சிப்படும் கணவன் மனை உறவுகள் மட்டும் விட்டு கொடுத்து போகணுன்றீங்க திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய வரும் பேர் இல்லாத நபர்கள் பேர் உருவாக்க வாய்ப்புகள் செவ்வாயும் சுக்கரனும் இருக்கிறனால அடியா சொத்துகள் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு ஆசல் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான உகந்த காலகட்டமாக இருக்குது தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் இதுக்கு முன்னாடி கொடுத்த பணங்கள் எல்லாமே திரும்ப ரிட்டன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் விதீங்க அதனால இந்த மாசி மாத மாதகிரங்களையானது எனக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு வளர்ச்சின்னு இந்த மாதமா இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீ வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமானது பார்த்தீங்கன்னாக்கா பெண் தெய்வ வழிபாடு செய்யறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் வெள்ளிக்கிழம தோறும் துர்க்கைக்கு வழிபாடு செய்யறது அல்லது வெள்ளிக்கிழம தோறும் பத்து எட்டு பன்னெண்டு ராக கால வேலைய பார்த்தீங்கன்னா துர்க்கை மன வழிபாடு செய்தீங்கனாக்கா குடும்ப உறவுகளை பிரச்சி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும் விதிங்க மற்ற விதத்தில் எதுவும் தோஷம் கிடையாது சீரம் சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்